இந்த காலச்சூழலில் ஈழத் தமிழர்களைப் பற்றி திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று சிந்தித்ததே பாராட்டுதலுக்குரியது போற்றுதலுக்குரியது அந்த வகையில் தயாரிப்பாளர் இயக்குனர் உள்ளிட்ட அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் அதிலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையை இயக்குனர் தொட்டிருக்கிறார் இரட்டை குடியுரிமை என்கிற ஒரு கோரிக்கை நம்முடைய ஒன்றிய அரசு பாஜக அரசு சிஏஏ என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததை நாம் அறிவோம் அந்த சட்டம் ஈழத்திலிருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு குடியுரிமை தர முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது அப்படி ஒரு சட்டமே வந்துவிட்டது அண்டை மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தஞ்சம் போகக்கூடிய அகதிகளாக வரக்கூடியவர்களுக்கு முஸ்லீம்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் குடியுரிமை தர முடியாது என்று சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள் இப்போது அது நடைமுறையிலே நிறைவேற்றப்பட்டு நடைமுறையிலே இருக்கிறது இன்னும் தீவிரப்படுத்தவில்லை இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த கருப்பொருளை கதை களமாக்கியிருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது நம்முடைய வேல்முருகன் அவர்கள் சொன்னதைப் போல இரட்டை குடியுரிமை தொடர்பாக சிலருக்கு மாற்று கருத்து உண்டு நான் அவரிடத்திலே சொன்னேன் கொண்டிருந்த போது ஒரு நான் செய்தியாளர்களை சந்தித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்தே தமிழகத்திற்கு தஞ்சம் அடைந்த தமிழ் சொந்தங்கள் இங்கேயே திருமணம் செய்து இங்கேயே பிள்ளைகளை பெற்று அவர்களும் திருமணம் செய்து அந்த அவர்களும் இப்போது பிள்ளை பெறக்கூடிய அளவுக்கு மூன்று தலைமுறை இங்கே வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிற சூழலில் இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொன்னேன் அதை சொல்லிவிட்டு நான் பாண்டிச்சேரிக்கு போகிற போது இருந்து சில தோழர்கள் அங்குள்ள முகாமில் இருந்து வந்து என்னை பார்த்தார்கள் நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம் நாங்கள் அந்த கோரிக்கையை வைத்தோமா நாங்கள் எல்லோரும் எங்கள் தாயகத்திற்கு திரும்ப வேண்டும் என்கிற வேட்கையோடு இருக்கிறோம் எங்களுக்கு இங்கே இரட்டை குடியுரிமை தேவையில்லை என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள் ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்கலாம் ஆனால் பலர் இங்கேயே பிறந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு குடியுரிமை என்கிற முக்கியமான கோரிக்கையை உயர்த்தி பிடிக்கிறார்கள் இரட்டை குடியுரிமை அல்லது இந்திய குடியுரிமை இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை இலங்கையில் இரண்டு வகையான தமிழர்கள் பூர்வீக தமிழர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்கிறார்கள் இந்திய வம்சாவழி தமிழர்கள் மலையகத்தில் வாழ்கிறார்கள் பெருமுடைய கதாநாயகி நுவரெலியா என்று சொன்னார் நுவரெலியா என்பது அப்கன்றி மலையகத்தில் கொழும்புக்கு பக்கத்தில் இருக்கிற மலையகம் கண்டி நுவரலியா என்ற அந்த பகுதி தோட்ட தேயிலை தோட்ட பகுதி இங்கிருந்து சாஸ்திரி காலத்திலே ஒப்பந்தம் போட்டு சாஸ்திரி பண்டா ஒப்பந்தம் போட்டு தேயிலைத் தோட்டங்களில் பணியாற்றுவதற்காக லட்சக்கணக்கான மக்களை அழைத்துக் கொண்டு போனார்கள் பத்து லட்சம் பேர் அழைத்துக் கொண்டு போனார்கள் அவர்கள் எல்லாம் அங்கே தோட்டத்திலே தொழிலாளர்களாக லயம் என்கிற இடத்திலே லயம்னா குதிரைகள் கட்டுகிற இடத்திற்கு பெயர் லயம் அதுதான் மக்களுடைய குடியிருப்புக்கும் பெயர் இன்றைக்கும் அப்படித்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பிரிட்டிஷ் காலத்திலே கொண்டு போனார்கள் அதுக்கு பிறகு வந்த ஒப்பந்தம் தான் பண்டா சாஸ்திரி ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்தின்படி ஐம்பது சதவீதம் பேரை தமிழ்நாட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள் இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டார்கள் அவர்களுக்கு பெயர் தான் இந்திய வம்சாவழி தமிழர்கள் ஆங்கிலத்திலே ரீபேட்ரியட்ஸ் தாயகம் திரும்பிய தமிழர்கள் அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இந்திய குடியுரிமை உள்ளவர்கள் வேலைக்காக அங்கே போனவர்கள் பிறகு அந்த அரசு எங்களுக்கு எல்லாம் வேண்டாம் இவர்களுக்கு எங்களால் குடியுரிமை எல்லாம் தர முடியாது என்று ஒரு ஒப்பந்தம் போட்டு திரும்ப ஐந்து லட்சம் பேரை அனுப்பி விடுகிறார்கள் எஞ்சியவர்களுக்கு அங்கே குடியுரிமை தராமல் நீண்ட காலம் இருந்தது அக்கண்டியிலே இருக்கிற மக்களுக்கு குடியுரிமை தரப்படாமல் காலம் போராடி போராடி இப்போது குடியுரிமை பெற்றுவிட்டார்கள் இது பூர்வீக குடிகள் குடி தமிழர்கள் அல்ல வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இப்போ யாழ்ப்பாணம் சொல்றோம் இல்லையா வன்னி சொல்றோம் அது வடக்கு மாகாணம் மட்டக்களப்பு அம்பாறை அது கிழக்கு மாகாணம் இது ரெண்டும் சேர்ந்துதான் ஈழம் தாயகம் தமிழ் ஈழம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தை சார்ந்த தமிழர்கள் தான் பூர்வீக தமிழர்கள் சிங்களவர்கள் அங்கே குடியேறுவதற்கு முன்பு இலங்கை முழுவதும் சேர்ந்து வாழ்ந்த பறந்து வாழ்ந்த குடிமக்கள் தமிழர்கள் இதை அல்லாமல் இன்னொரு தமிழர்கள் இருக்கிறாங்க அவங்க யாருன்னா கொழும்பிலே வணிகம் செய்து கொண்டு அங்கேயே போய் செட்டில் ஆன தமிழர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுறாங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பல சரக்கு வியாபாரம் பண்ணுறாங்க பல வகையான வியாபாரங்களை பண்ணிட்டு அங்கேயே போய் செட்டில் ஆயிடுறாங்க அவங்க வந்து வம்சாவழி தமிழர் அப்படின்னு சொல்ல முடியாது ஏன்னா அப்பப்போ போயிட்டு வந்துடுறாங்க அங்கே வீடும் இருக்கு அவங்களுக்கு அங்கேயே பிஸ்னஸ் இருக்கு யாழ்ப்பாணத்திலும் அந்த வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் வாழக்கூடியவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள் நம்ம நாடு வந்து பூகம்பத்தால் ரெண்டாக பிளந்த போது லெமூரியா கண்ணு அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க இல்லையா அழிஞ்சது போக எஞ்சிய பகுதி தான் தீவாக இருக்குது அப்பெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து ஒரே நிலப்பரப்பாக இருந்தது ஆஸ்திரேலியாவும் இதில் சேர்ந்த நிலப்பரப்பாக இருந்தது மூழ்கி போன லெமுரியா கண்டம் ஒரே நிலப்பரப்பா இருந்தது அப் அப்படிப்பட்ட காலத்துல லெமுரியா உள்ள போயிருச்சு பகுருளி ஆறு உள்ள போயிருச்சு எஞ்சிய பகுதி தீவா இருக்கு அந்த தீவு இன்னைக்கு நமக்கு இன்னொரு நாடு ஆனா அன்னைக்கு ஒரே நிலப்பரப்பா இருந்தது அப்போ நாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்த காலம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஒரே நிலப்பரப்பா இருந்தது இப்போ திடீர்னு இப்ப தமிழ்நாடு ரெண்டா படந்துருதுன்னு வச்சுங்க சென்னைக்குள்ள வெள்ளம் புகுந்துருது ரெண்டா படந்திருது படந்த பகுதி ஒரு பகுதி உள்ள போயிடும் ஒரு பகுதி தீவா மாறிடும் இன்னொரு பகுதி இந்த இந்தியாவோட இணைஞ்சு நிற்கும் தெற்கானத்தோட தட்சிண பூமியோட இணைஞ்சு நிற்கும் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர்லாம் இதோட இணைஞ்சிருக்கும் நடுவுல தண்ணி பூந்து அரபிக்கடல்ல போய் கலந்துருதுன்னு வச்சுங்க தென் எல்லாம் கடலூருக்கு அந்த பக்கம் இருக்கிற பகுதியெல்லாம் ஒரு தீவா மாறிடும் அந்த மாதிரிதான் இலங்கை தீவு அப்படி உருவானதுதான் இலங்கை தீவு ஆகவே அந்த இலங்கை தீவிலே வாழ்ந்த மக்கள் ஏற்கனவே இந்த நிலப்பரப்பில் பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள் அவர்கள் இங்கிருந்து குடியேறியவர்கள் அல்ல ஆனால் அக்கன்றிலே வாழக்கூடியவர்கள் இங்கிருந்து வேலைக்காக போனவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் ஆங்கிலேயர் காலத்தில் இப்ப நாம கேட்பது வம்சாவழி தமிழர்களுக்கான குடியுரிமை அல்ல வந்துவிட்டவர்கள் இங்கே இந்திய குடிமக்களாகி விட்டார்கள் ரீபாட்ரியாட்ஸ்ங்கிற பேரில் நீலகிரியில் இருக்கிறவங்களும் அவங்க தான் பகுதியில் அவங்கதான் அதிகமாக மலையக தமிழர்கள் இருப்பாங்க தாயகம் திரும்பிய தமிழர்கள் அவர்களுக்கு குடியுரிமை பிரச்சனை இல்லை ஆனால் வேற பிரச்சனைகள் இருக்கு பிரச்சனைகள் இருக்கு கண்டி நுவரலியா போன்ற பகுதிகளிலே தங்கியிருப்பவர்கள் இங்கிருந்து போனவர்கள் இப்போது அங்கே குடியுரிமை வாங்கி கொண்டார்கள் ஸ்ரீலங்கன் அவங்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கலவரம் ஏற்பட்ட போது ஜூலை கலவரம் ஏற்பட்ட போது அங்கிருந்து படகுகளை வந்து இங்கே தஞ்சம் புகுந்தவர்கள் எண்பத்தி இருந்து தொடர்ச்சியா கலவரம் நடக்கிற போதெல்லாம் வன்முறைகள் நடக்கிற போதெல்லாம் உயிர் தப்பி பிழைத்து இங்கே வந்தவர்கள் இங்கேயே தங்கிவிட்டார்கள் இப்போ இங்கே இருக்கிறவங்களோடவே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க இந்திய குடியுரிமை பெற்றவர்களோடவே திருமணம் ஆணோ பெண்ணோ திருமணம் பண்ணிக்கிறாங்க இப்போ முகாம்கள் இருக்கிறாங்க முகாம்கள் இருந்த நிலைமைகளை நம்முடைய வேல்முருகன் அவர்கள் மிகுந்த ஒருக்கத்தோடு சொன்னார் போராடி எப்படியெல்லாம் அவங்களுக்கு கட்டி கட்டித்தரணும் அவங்களுக்கு வழங்கப்பட்ட மாதாந்திரப்படி நான் ஒரு முறை காட்டு மன்னார்குடியில் போய் ஒரு முகாம் பார்த்தேன் ஒரு ஒரு சின்ன ஒரு ஹால் அதுக்குள்ளே புடவையால் தான் ச தனித்தனி தனித்தனி வீடு மாதிரி மறித்து மறிச்சு புடவை தான் வால் மாதிரியே சாரீ சாலி அப்படியே கட்டிக்கிட்டு அதுக்குள்ளே தான் ஒரு குடும்பம் அது மாதிரி இன்னொரு தடுப்பு கட்டியிருப்பாங்க அதுக்குள்ள ஒரு குடும்பம் அவங்களுக்கு தனி வீடே இல்லை மொத்தத்தில் ஒரு டார்மெட்ரி மாதிரி ஒரே ஹால் இந்த ஹாலுக்குள்ள வந்து பிளைவுட் போட்டு கூட தடுத்து கொடுக்கல அவங்களே துணியால வந்து தடுத்து குடியிருந்தாங்க அவங்க ஊருக்கு பக்கத்தில் அம்பலவானன் பேட்டையில் ஒரு முகாம் இருந்துச்சு காட்டு சாஃபி புலியூர் ஒரு பக்கத்தில் அங்கே ஒரு முகாம் இன்னைக்கு இருக்கு அந்த முகாமுக்கு போய் நானும் கட்சியில் பொதுச்செயலாளர் ரவிக்குமார்லாம் போய் பார்த்தோம் அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு முகாம்களை பார்த்துட்டு ஒரு ரிப்போர்ட்டு போய் அன்றைக்கு டாக்டர் கலைஞர்கிட்ட கொடுத்தோம் அவங்களுக்கு மாதம் வழங்கக்கூடிய அந்த தொகை உதவித்தொகை பத்தாது அதை உயர்த்தணும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று அது வந்து முந்நூறுபாய் நானூறுரூவாய் இருந்தது வந்து அறநூறுரூவா உயர்த்தினார் இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு உயர்த்திட்டாங்க அதுக்கு பிறகு தான் வீடுகள்லாம் கட்டணுங்கிற கோரிக்கைகள்லாம் வேல்முருகன் அவர்கள் சொன்னது மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து குரல் கொடுத்து இன்றைக்கி வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க இந்த முகாம்களை இல்லாம வெளியே வந்து அரசு அனுமதியோட தங்கியிருக்கிறாங்க பல பேர் மொத்தத்துல தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு லட்சம் பேர் தான் இருப்பாங்க அவங்களுக்கே இங்க நம்மளால வந்து நல்ல வீடு கட்டி தர முடியல ஆஸ்திரியாலியாவோட தரக்கூடிய மதிய மரியாதை இந்தியாவில் கிடையாது கனடாவில் அப்படி தஞ்சம் புகுந்த ஏழு தமிழர்களுக்கு தரப்படுகிற உரிமைகள் வசதிகள் அவங்களுக்கு வேலை கிடைக்கிற வரல எத்தனை பேர் குடும்பத்தில் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் வந்து அரசாங்கம் சாப்பாட்டு செலவில் இருந்து அத்தனை செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது இங்கிலாந்துல அந்த மாதிரி இங்க புலிகளோட தொடர்பில் இருந்தா தூக்கி அடிச்சிடறான் அங்கே புலிகளோட தொடர்புல இருந்தா குடியுரிமையை தரான் ஐரோப்பிய நாடுகள்ல நான் புலிகள் இயக்கத்தில் இருந்தேன் போராட்டத்தில் இருந்தேன் அப்படின்னு சர்டிவிகேட்னால நிறைய சர்டிவிகேட் கொடுத்துருக்குறேன் அந்த மாதிரி ஒரு எம்பிங்கிற முறையில வர்றவங்களுக்கு வந்து பிரான்ஸ்லே ஐரோப்பாவில் ஏதாவது ஒரு நாட்டில் அவங்க போய் தங்கணும்னா இவர் வந்து ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர் ஆயுத குழுக்கள் குழுக்களோட தொடர்பில் இருந்தவர் அதனால் இவர் இலங்கைக்கு போனால் இவரை கைது செய்து விடுவார்கள் அல்லது கொன்று விடுவார்கள் எனவே இவரை இவரை உங்கள் நாட்டில் அடைக்கலம் தந்து அவருக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம கடிதம் கொடுக்கணும் அதை வந்து இங்கிலாந்தில் ஏற்றுக்கிறாங்க ஐரோப்பிய நாடுகளை ஏற்றுக்கொள்கிறார்கள் அமெரிக்காவில் ஏற்றுக்கொள்கிறார்கள் கனடாவில் ஏற்றுக்கொள்கிறார்கள் இந்தியாவில் புலிகளோட தொடர்பில் இருந்தா அடுத்த செகண்டை தூக்கி அனுப்பிச்சி விட்டுருவாங்க கைது பண்ணா அவர் சொன்ன மாதிரி சிறப்பு முகாமில் போட்டுருவாங்க எந்த குற்றமும் செய்ய மாட்டாங்க சாதாரண குற்றம் தான் அதுக்கு என்ன காரணம்னா இந்திய ஒன்றிய அரசின் வெளி விவகார கொள்கைதான் முக்கியமான காரணம் இந்த குடியுரிமையை பொறுத்த வரையில் தமிழ்நாடு அரசுக்கு எந்த மாநில அரசுக்கும் அதிகாரம் கிடையாது சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றலாம் இப்போ கூட அவர் சொன்னார் இல்லையா நான் செஞ்சி கூட்டத்தில் பேசுனேன் தீர்மானம் நிறைவேற்றுங்க என்ன தமிழீழம்தான் ஒரே தீர்வுன்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுங்க அந்த மாதிரி இரட்டை குடியுரிமை வழங்குங்கள் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்ற முடியும் அவங்களால சட்டம் மசோதா பில் கொண்டு வர முடியாது அந்த அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு கிடையாது இந்திய ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு அவங்க ஏற்கனவே சட்டம் கொண்டு வந்துட்டாங்க அதை தான் நம்ம கடுமையாக எதிர்த்தோம் மிக கடுமையாக எதிர்த்தோம் பாருங்க மத அடிப்படையில் தான் பார்க்குறான் முஸ்லீம்களுக்கு தவிர மற்ற யார் வந்தாலும் நான் கொடுப்போங்கிறான் புத்திஸ்ட் வந்தா கொடுப்பேன் இட இது குடியுரிமை கிறிஸ்டியானிட்டி மதத்தை சார்ந்த கிறிஸ்டியன்ஸ் வந்தாங்கன்னா நாங்கள் கொடுப்போம் பெர்ஷியன்ஸ் பார்சி மதத்தை வந்தால் கொடுப்போம் சீக்கியர்கள் வந்தா கொடுப்போம் இந்துக்கள் வந்தா கொடுக்கும் ஆனால் எக்ஸெப்ட் இருந்து இந்துக்கள் வந்தாலும் தரமாட்டோம் ஸ்ரீலங்காவிலிருந்து வரவனா இந்துவா பார்க்கறதுல தமிழனா பார்க்கறான் தமிழனுக்கு குடியுரிமை இல்லை அந்த சிஏஏ சட்டத்தில் ரெண்டு பேருக்கு குடியுரிமை மறுக்கப்படுகிறது ஒன்று இஸ்லாமியர்கள் இன்னொன்று தமிழர்கள் இது எவ்வளவு பெரிய ஓரவஞ்சனை இதுதான் மத சார்பு நடவடிக்கைங்கிறது ஒரு மதத்துக்கு சார்பாகவோ ஒரு மதத்துக்கு எதிராகவோ அரசு இயங்கக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசம்ங்கிறது அதுதான் சொல்லுது இப்போ சிஏங்குற சட்டம் அது நடைமுறைக்கு வரப்போகுது தீவிரமா வரப்போகுது இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா நாம் பல மாநாடுகளில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம் அப்படின்னு ஒரு ஐநா பட்டயம் ஒன்று இருக்குது உலக நாடுகள்லாம் அந்த ஐநா பேரவையில் உறுப்பு நாடுகளாக இருக்கிறவங்கலாம் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் தனியாக இருக்குது ஜெனிவாவில் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு தனியாக ஒரு அலுவலகம் இருக்குது உலக நாடுகள் ஐநா அலுவலகம் பெண்களுக்கான பிரச்சனைகளை கவனிக்கிறதுன்னு ஒரு அலுவலகம் இருக்குது நியூயார்க்கில் இருக்கிறது செக்யூரிட்டி கவுன்சில் அதுதான் அரசியல் தலைவர்கள் பெரிய தலைவர்கள்லாம் போய் உட்காந்து பேசுகிற இடம் இப்போ ஜெனிவாவில் இருக்கிறது இப்போ நம்மள மாதிரி ஆனாலும் போய் பேசலாம் நாம அனுமதி வாங்கி நம்ம போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசலாம் ஒரு முறை நானும் போய் பேசியிருக்கிறேன் அது யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் அந்த மாதிரி ரெஃப்யூஜிஸ்க்கு ஒரு ஃபோரம் இருக்குங்க ரெஃப்யூஜின்னா அகதிகள் தாயகம் திரும்பியவர்கள் உலக நாடுகளில் யார் தஞ்சம் கேட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கணும் எந்த நாடும் மறுக்கக்கூடாது போர் காரணத்தினால புலம்பெயர்வாங்க இயற்கை சீற்றம் காரணமாக புலம்பெயர்வாங்க வறுமை காரணமாக புலம்பெயர்வார்கள் இப்படி ஏதாவது காரணங்களால டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு புலம்பெயர்றது அந்த நாட்டுக்கு தஞ்சம் போது அவங்கள ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அவங்கள வரவேற்கணும் வரவேற்று அவர்களை மனிதர்களாக நடத்தணும் அவங்களுக்கான வாழ்வாதாரங்களை உறுதிப்படுத்தணும் அவங்களுடைய கல்வி அவங்களுடைய சுகாதாரம் அவங்களுடைய மருத்துவம் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு எல்லாவற்றையும் உத்தரவாதப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் யூஎன் சார்டர் அது உலக நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்து உருவாக்கி இருக்கிற ஒரு சார்ட்டர் சார்ட்டர்னா அது ஒப்பந்த பத்திரம் மாதிரி ஒப்பந்த பட்டயம் அது அதுல கையெழுத்திடாத நாடு இந்தியா மற்ற நாடுகள்லாம் கையெழுத்திட்டு இருக்கிறாங்க ஏன்னா இவனுக்கு வந்து அண்டை மாநிலங்களிலிருந்து நிறைய உள்ள நுழைகிறாங்க அவங்களெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டு எங்களால் வந்து இடம் கொடுக்க முடியாது உரிமைகள் தர முடியாது அந்த மாதிரி புலம்பெயரக்கூடியவர்களை உள்வாங்க முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற நிலைப்பாடு அந்த காலத்திலேருந்து இருக்குது இன்னமும் இன்னமும் இருக்கு இப்போ நம்முடைய கோரிக்கைகளில் யூஎன் சார்ட்டரில் இந்தியன் கவர்மெண்ட் கையெழுத்து போடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் தொடர்ந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம் இன்னமும் நம்ம வலியுறுத்துறோம் ரெஃபியூஜிஸ் வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான் கிரிமினல்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க வெல்முருகன் அவர் சொன்னார் பாருங்க ஆறு மணிக்கு மேல ஆள் காணனா கியூ பிராஞ்ச் அங்கே போய் நிற்பான் ஒவ்வொரு முகாமிலும் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க வெளியே வந்தா கியூ பிராஞ்சு சொல்லிட்டு தான் வெளியே வரணும் முகாமில் இருந்து ரெடில்ஸ் பக்கத்தில் ஒரு முகாமுக்கு நான் பலமுறை போயிருக்கிறேன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் அரிசி பருப்புலாம் கொடுத்து வந்திருக்கிறோம் பொறுப்போருலாம் கொடுத்து வந்திருக்கோம் அவங்க சொல்லும் போதுலாம் நமக்கு அப்படியே ரத்த கண்ணீரே வடிக்கும் பல இடங்களில் அந்த முகாம்களை போய் பார்த்துருக்கோம் அவங்க வசிக்கக்கூடிய இடங்கள்லாம் அவ்வளவு அவ்வளவு மோசமாக இருக்கும் நம்ம நாட்டுக்குள்ள நம்ம தொப்புல் குடிங்கிறோம் நம்ம சொந்தங்கிறோம் நம்முடைய ரத்த பந்தங்கிறோம் குருதி உறவுங்கிறோம் ஆனா அவங்களுடைய வாழ்நிலைங்கிறது அவ்வளவு அவலம் நிறைந்த ஒரு வாழ்க்கை அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இந்திய ஒன்றிய அரசு அகதிகள் தொடர்பாக என்ன கொள்கையை கொண்டிருக்கிறது நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் உலக நாடுகள் செய்வதை போல் இது செய்யவில்லை வந்து வந்து நல்ல ட்ரீட் அப்படி முடியாது கொள்கையை தான் இந்த சிஏஏ சட்டத்தில் நீ பாகிஸ்தான்ல இருந்து வந்தாக்க முஸ்லிமா இருந்தால் கிடையாது இந்துவா இருந்தா உண்டு சீனாவில இருந்து வந்தாலும் அதே தான் இலங்கையில இருந்து வந்தா யாருக்கும் இல்லை இலங்கையில் ரெண்டு பேர் தான் தமிழர்கள் தான் வராங்க சிங்களவர்கள் இங்க வர ரெண்டு தமிழர்கள் யாரும் இந்து தமிழர் இல்லைன்னா இஸ்லாமிய தமிழர் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் வடக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்க இந்துக்கள் நிறைய இருக்காங்க இந்துவா இருந்தாலும் தமிழனாய் இருந்தால் உனக்கு குடியுரிமை இல்லை இதுதான் இந்திய அரசின் நிலைப்பாடாக இருக்கிறது இதைத்தான் நாம எதிர்க்கணும் உண்மையான தமிழ் தேசியம் இதை கண்டிப்பதில் தான் இருக்கிறது வெறும் திராவிட அரசியல் எதிர்ப்பதற்கு கிடையாது அது வந்து உள்ளபடியே பெரிய டைவர்ஷன் அது அது வந்து தமிழ் தேசியத்தின் உண்மையான பகைங்கிறதே இந்திய தேசியம் தான் இந்திய தேசியத்தை எதிர்க்காம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற சில திராவிட கட்சிகளை ஏத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சக்திகளையே விரய விரயமாக்குறோம்னு அர்த்தம் திசை திருப்புறோம்னு அர்த்தம் தமிழ் தேசியங்கிறது ரெண்டு கன் கண்ட் இருக்கணும் ஒன்னு எங்களுக்கு தனி தேசம் வேண்டும் எப்படி தமிழ் தனி ஈழம் வேண்டும்ங்கிற கோரிக்கை இருக்கு அந்த கோரிக்கை இருந்தாதான் தமிழ் தேசியம் பேசுறதுக்கான முழுமை பெறுது அப்படி பேச முடியாது சரி ரெண்டாவது உண்மையான யாருன்னு அடையாளம் காட்டணும் உண்மையான எதிரி வந்து எந்த மொழிவழி தேசியத்தையும் ஏற்காத இந்திய தேசியம்தான் இந்திய தேசியத்தை பற்றி எதுவுமே பேசாம அங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களை பற்றி எதுவுமே பேசாம சிஏஏ சட்டம் கொண்டு வந்திருக்கிற அந்த ஆட்சியாளர்களை பேசாம நாம நமக்குள்ள வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இது மொத்தத்தில் திசை திருப்புகிற ஒரு அணுகுமுறையாக தான் அமையும் ஆகவே ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை நாம் பேசுகிற போது அது தமிழ் தேசியத்தில் ஒரு அங்கம் தான் ஈழத்தமிழர்களின் நலன்கள் குறித்து நாம் பேசுகிறோம் என்றால் தமிழ் தேசிய அரசியலில் அதுவும் ஒரு முக்கியமான பகுதி இப்போ அவங்களுடைய நலன்கள் என்பது அவங்களுக்கு எங்களுக்கு மாதிரி பரிதாபத்தின் அடிப்படையில் சில வசதிகளை செஞ்சு கொடுங்கிறது அல்ல அவங்களுடைய நலன் ஒன்று தான் தமிழ் ஈழம் அந்த தமிழ் ஈழத்தை நாம் முழுமையாக ஆதரிக்க வேண்டும் அதை வரவேற்க வேண்டும் அதை வலியுறுத்த வேண்டும் அதை இறுதி வரையில் வலியுறுத்த வேண்டும் அதற்காகவே தொடர்ந்து நாம் போராட வேண்டும் இது வந்து ஒரு சின்ன ரிஃபர்மேஷன் மாதிரி என்னன்னா இருந்து இங்கே வந்துட்டாங்க இனிமேல் இவங்களால் அங்கே போக முடியாது போகிறதுக்கான சூழல் இங்க இல்லை தமிழீழம் மலர்கிற வரையில் அவங்க இங்கதான் வாழ்ந்தாகணும் தமிழீழம் மலர்ந்த பிறகு அவங்க அங்கே போகலாம் ஆகவே அங்க இப்போதைக்கும் அவங்க அந்த நாட்டு குடிமகன் தான் ஏன்னா இங்கே வந்துட்டாலும் கூட தஞ்சம் பூந்தாலும் கூட இங்கேயே பல தலைமுறை தங்கியிருந்தாலும் கூட அவங்க ஸ்ரீலங்கன் தான் இலங்கை குடியுரிமை உள்ளவர்கள் அப்போ இங்கேயும் நீ குடியுரிமை பெறலாம்னு சொல்லும் போது ரெண்டு குடியுரிமை ஆயிருது ரெட்ட குடியுரிமை அப்படிங்கிறது அதான் பொருள் அவங்களுக்கு வந்து அங்கேயும் குடிமக்களை தான் இருக்கிறாங்க இன்னைக்கும் சர்டிஃபிகேட் பிரகாரம் அவங்க ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ஸ் இங்கே அகதி முகாமில் இருந்தாலும் ஆனால் இங்கேயே பிறந்து உங்கள் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு உங்கள் பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாம் நாங்கள் வந்து குடியுரிமை தரோம் அப்படின்னா இவங்க நாளைக்கு ஒரு வேலை ஈழ மலர்ந்த பிறகு எந்த சூழலிலும் உடனே அவங்க இலங்கைக்கு போகலாம் இங்கே இருக்கிறதெல்லாம் வித்துட்டு போயிடலாம் எடுத்துட்டு எடுத்துக்கிட்டு போயிடலாம் அதுக்காக தரப்படுறதுதான் இரட்டை வாக்குரிமை இரட்டை குடியுரிமை என்பது இரட்டை குடியுரிமை எனவே இதையும் சேர்த்து பேசுவது தான் தமிழ் தேசியத்தின் இன்னொரு அங்கம் நான் வேல்முருகன் அவர்கிட்ட பேசிக்கும்போது சொன்னேன் பத்திரக்கோட்டை இந்த தயாரிப்பாளர் பத்திரக்கோட்டை என்ன பாருங்க உங்கள் உங்கள் அரசியல் தாக்கம் தான் அவரை வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நீங்கள் பேசுகிற அரசியலின் தாக்கம் தான் இன்னைக்கு இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு அவர் உடன்பட்டு வந்து நிற்கிறார் ஒரு சயின்டிஸ்ட்டு அது எனக்கு என்னதில் சம்மந்தம் அவர் போய் செட்டில்டு அவர் லைஃப்பில் அவருக்குன்னு ஒரு சமூக தகுதி இருக்குது பர்சனலாக அவர் வந்து ஒரு நல்ல குவாலிஃபைடாக இருக்கிறாரு அது நமக்கு என்ன சம்மந்தம்ன்ட்டு அவர் மாட்டி ஒதுங்கிருக்கலாம் ஆனால் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையில் வேதாஜி பாண்டியன் அவர் பாருங்கள் ராமநாதபுரத்துக்காரர் ஆனால் கடலூருக்கு அவ்வளோ அருமையான ஒரு பாடலை தன்னுடைய படத்திலே வைத்திருக்கிறார் ரொம்ப ரொம்ப ஹீட் ஆகக்கூடிய ஒரு பாடல் ரொம்ப ரொம்ப அருமையான அந்த பாடல் வந்து கொண்டாடப்படும் அவ்வளோ சிறப்பாக பாடல் நம்ம ஆன்வின் பாரதி கலை பாரதி எழுதியிருக்கிறாரு இசையும் நல்லா அமைச்சிருக்கிறாங்க இதில் படத்தை முழுசாக பார்த்தா தான் நம்ம வந்து இந்த படத்தினுடைய அருமைகளை இன்னும் விரிவாக பேச முடியும் என்றாலும் கூட இந்த கருப்பொருள் மிகவும் பாராட்டுதலுக்குரியது வேதாஜின் உடனே எனக்கு ஒரு நெருடல் இருந்துச்சு வேதம் ஜி வேற இருக்கு என்னங்க இது என்ன மாதிரி வேதாஜின்னு பேர் வச்சிருக்கீங்க என்ன விஷயம் கேட்டேன் இல்லை எங்க அப்பா பேர் வேதமணின் வெறிக்கூட வேத பாண்டியன் நீங்க வேதமணி பாண்டியன் பாண்டியன் தான் அவருடைய இயற்பெயர் ஆனால் ஜி இருந்தாலும் வேதா இருந்தாலும் அவர் தமிழ் தேசிய உணர்வாளர் தமிழ் பற்றாளர் ஏழு தமிழர்களுக்காக சிந்தித்து ஒரு படத்தையே தன்னுடைய சொந்த முயற்சியில் இதை தயாரித்திருக்கிறார் அல்லது இயக்கியிருக்கிறார் என்பது பெருமை அளிக்கிறது அவருடைய முயற்சிகள் வெற்றி பெற இந்த குழுவினர் தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த படங்களை இங்கே சேர்ந்து செயல்படணும் இதே தயாரிப்பாளர் இதே இயக்குனர் இதே இசையமைப்பாளர் இதே திரைக்கலைஞர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷன் இருக்குது ஒரு பார்வை இருக்குது தமிழ்த் தேசிய பார்வை இருக்கிறது அந்த அடிப்படையில் அடுத்தடுத்த படங்களை நீங்கள் இன்னும் தமிழ்ச் சமூகத்திற்கு உருவாக்கி தர வேண்டும் படைத்து தர வேண்டும் அதில் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் அண்ணன் ஜாக்குவார் தங்கம் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை அவர் மிக தீவிரமான தமிழ் பற்றாளர் தமிழர் என்ற உணர்வுள்ளவர் எந்த மேடையிலும் தமிழன் வென்றே தீர்வான் என்று உரத்து முழங்கக்கூடியவர் வேல்முருகன் அவர்கள் சொன்னதை நான் வழிமொழிகிறேன் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு உங்களை உடனே டிஜிபிட்ட அழைச்சிட்டு போய் உங்களுக்கு கட்டாயமா ஒரு பிஸ்டல் வாங்கி தர்றதுக்கு உரிமம் உங்களை அழைச்சிட்டு போய் அதிகாரிகிட்ட பேசி உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் அதெல்லாம் யாரும் உங்களை நீங்களே பெரிய போராளி தான் ஜாக்குவார்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா ஜாக்குவார்னா சிறுத்தைன்னு அர்த்தம் நீங்க நீங்க சிறுத்தை தங்கம் ஜாக்குவாரங்கிறது வந்து உண்மையிலே சிறுத்தைன்னு தான் அதுக்கு பொருள் டைகர்னா புலி லயன்னா சிங்கம் ஜாக்குவார் அப்படின்னா சிறுத்தை ஏன்னா அவ்வளவு ஃபாஸ்ட் அது பயங்கர ஸ்பீடு இவரு சண்டையில அப்படிதானே ஸ்பீடா பண்ணுவாரு அதனால தான் அவருக்கு ஜாக்குவார் தங்கம் ஆமா இப்போ ஒரு வயசு எழுவதுக்கு மேல ஆகுது எவ்வளவு எப்படி இருக்கார் பாருங்க ஆ எழுவத்தி மூணு வயசு அப்படி வந்து அவர் இதெல்லாம் ஆக்ஷன் பண்ணும்போது நான் மிரண்டுட்டேன் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டு காட்டினாரு வீட்டுல போயிட்டு ஐயோ அப்பா நான் ஆளை கொடுங்க நான் கிளம்புறேன் எங்களால் ஒரு சின்ன யோகா கூட இப்படி பண்ண முடியாது அப்படி வந்து அதனால் உங்களுக்கு வந்து நம்முடைய இளவல் வேல்முருகன் அவர்கள் சொன்னதை நான் வழிமொழிகிறேன் உங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இங்கே இருக்காது நாம் எல்லாம் தமிழர்கள் அத்தனை பேருமே ஒருவருக்கு ஒருவர் பாதுகாப்பாகத்தான் நாம் இருப்போம் அந்த வகையில் அண்ணன் ஜாக்குவார் தாங்கமே அவர்களை தங்கம் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்தி பாராட்டி இந்த படக்குழுவினரை நெஞ்சார பாராட்டி வாய்ப்புக்கு கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்